நிவாரணம் வழங்கிடே வழங்கிடே, கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து பிஜேபி அரசு, தடை செய் தடை செய்.
கலந்து கொண்டிருக்கிற சகோதரிகளே, தோழர்களே, இங்கே பெரியோர்களே, நண்பர்களே.
தமிழகத்தில் மிக கடுமையான வறட்சி நிலவிக்கிட்டு இருக்குது. 200க்கும் அதிகமான விவசாயிகள் இறந்து போயிருக்கிறாங்க. ஆனால் மாநில அரசாங்கம் வறட்சினால் 17 விவசாயிகளும் தற்கொலை பண்ணியிருப்பதான தவறான ஒரு தகவலை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆகவே வறட்சியினால் இறந்து போன அனைத்து விவசாய குடும்பங்களுக்கு நிவாரண நிதி என்பது அறிவிக்கப்படணும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற விவசாயிகளுக்கு மாநில அரசு அறிவித்திருக்கிற நிவாரண நிதி போதுமானது கிடையாது. ஆகவே அவர்களுக்கு உரிய நஷ்ட ஈடு என்பது வழங்கப்படணும். விவசாய தொழிலாளர்கள் வேலையில்லாத நிலைமை என்பது இந்த வறட்சியினால் ஏற்பட்டிருக்கு. ஆகவே விவசாய தொழிலாளர் குடும்பங்களுக்கும் இந்த நிவாரண நிதி என்பது அறிவிக்கப்படணும். நகர்ப்புறங்களில் கிராமப்புறங்களில் மிகப்பெரிய ஒரு வேலையில்லா திண்டாட்டம் என்பது இன்றைக்கு உருவாகிக்கிட்டு இருக்குது. ஆகவே இந்த கிராமப்புற வேலை உறுதி திட்டத்தை பேரூராட்சிகளுக்கு உறுதிப்படுத்த வேண்டும். இப்போ ஏற்கனவே வழங்கப்பட்டு வருகிற இந்த 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாட்களாகவும் 200 ரூபாய் இருக்கக்கூடிய கூலியை 400 ரூபாயாகவும் உயர்த்தி மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு சேர்ந்து பெப்சி கோக்கு அந்த குளிர்பான நிறுவனங்களுக்கு மதுரை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்குது. மாநில அரசாங்கம் அதற்கு ஒரு நிரந்தர தடை விதிக்கணும். கூடங்குளத்தில் 3, 4, 5, 6 என்கிற கூடுதல் அணு உலை திட்டத்தை மத்திய அரசு கைவிடணும். 5, 6 அணு உலைகள் அமைப்பதற்கு இன்றைக்கு மத்திய பட்ஜெட்டில் ஒரு 500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ரேஷன் கடைகளில் பருப்புகள் கடந்த 2 மாதமாக விநியோகிக்கப்படலை. ஒரு சிலிண்டர் வைத்திருந்தாலும் மண்ணெண்ணெய் கிடையாது என்று அறிவிக்கப்படுது. ஆகவே அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அனைத்து பொருட்களும் முழுமையாக வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநிலம் தழுவிய இந்த மறியல் போராட்டத்தை நடத்துகிறது. நெல்லை உள்ளிட்டு நெல்லை மாவட்டத்தில் 17 இடங்களில் இந்த மறியல் போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான பேர் பங்கேற்கிறாங்க. மத்திய மாநில அரசுகளது இந்த மக்கள் விரோத கொள்கைகளை கண்டித்து இந்த போராட்டம் என்பது இன்றைய தினம் நடைபெறுகிறது.